ஆவா அஞ்சலி, நல்லா இருக்கியா?
10 வருஷம் கழிச்சு பார்க்குறோம்ல சஞ்சய், சூப்பரா இருக்கேன்.
ஏன் அஞ்சலி நீ வேற?
ஐயோ, யாரா இருந்தாலும் சஞ்சய்க்கு தெரிஞ்சாலே தான் வராங்க.
சரி, சந்தோஷ் எங்க அஞ்சலி?
அது என் பின்னாடி தான் வந்துட்டு இருந்தான் சஞ்சய், எங்க போனான்னு தெரியல.
என்ன அஞ்சலி, கூட வர்றவங்கள நல்லபடியா பாத்துக்கணும்ல.
ஏ லூசு மரமண்டை, நான் உன்னை வம்பிழுக்கிறேன். என்னமோ அவன் என் கூடயே இருக்கிற மாதிரி நானே கூட்டிட்டு வந்த மாதிரி பேசுற. அவன்லாம் எப்போ வருவான் எப்படி வருவான்னு எனக்கு தெரியாது. அவனை பார்த்தே 2-3 நாள் ஆயிடுச்சு எனக்கு.
நானும் சும்மா தான் வந்துட்டேன். வருவான் வருவான், அவன் கால் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி சொன்னான்.
சரி, பூமாரி எங்க? பூமாரி வரவேற்க வெளில நிற்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அம்மா.
யார் அத்தை சொன்னாங்களா? பூமாரி வந்துட்டு ஸ்வேதானியை ரெடி பண்றதுக்காக அவங்க ரூம்ல இருக்கா. ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஓ சரி, அப்ப நான் உள்ள போய் பார்க்குறேன். பாய்.
போ முதல்ல.
ஏய் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வேற காலேஜ் போனீங்க, எங்ககிட்ட சொல்லவே இல்லை. டேய் டேய் டேய், ஒரு கேள்வி கேளு, ஓராயிரம் கேள்வி கேட்டா எங்களால பதில் சொல்ல முடியாது. சரி சரி, நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கா சஞ்சய், நீ எப்படி இருக்க? பூமாரி எப்படி இருக்கா?
என்ன வாய்ஸ்ல ஒரு சேட்னஸ் தெரியுது. நான் நல்லா இருக்கேன், பூமாரியும் நல்லா இருக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சஞ்சய். சரி, பூமாரி இப்போ எங்கே இருக்கா?
இப்ப பேச வேணாம், முடிச்சதுக்கு அப்புறம் பேசுவோம்.
நீ சும்மா இரு. நான் இப்போ பூமாரி எங்கே இருக்கான்னு மட்டும்தான் கேட்டேன்.
என்ன ஆச்சு உங்களுக்கு? பூமாரி ஸ்வேதா அண்ணியை ரெடி பண்றதுக்காக அவங்க ரூம்ல இருக்கா. மேல ஃபர்ஸ்ட் ரூமு, வேணா போய் பாருங்க.
என்ன இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, ஏதோ கொசு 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 கொசுன்னு பேசுகிறாங்களே. ஆ சரி சஞ்சய், ரொம்ப thanks. வா போய் பேசுவோம்.
கண்ணகி இப்ப வேண்டாம், இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் பேசுவோம். வாயை மூடிட்டு வா. சரிடா, நாங்க போய் உள்ள உட்காடுறோம். ஆ சரி டம். வா சித்தப்பா சித்தி வாங்க, எப்படி இருக்கீங்க? உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ வருஷம் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா?
வாங்க அத்தை, வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்டா சாமி. நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்
சித்தப்பா. சரி சரி, மச மசன்னு இங்கேயே இருக்காம உள்ள போய் அசோக்கை பாருங்க. அசோக் உங்களை பார்த்தா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவான். ஆ சரிடாமா. லக்ஷ்ணா, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் ஒரு நிமிஷம் நில்லு.
என்னதான் வேணும் உனக்கு இப்போ?
எனக்கு ஒன்று சுத்தமாக புரியல, நீ ஏன் பேச மாட்ற? முதல்ல அதை சொல்லு.
அது உனக்கு புரியாமல் இருக்கிறதே நல்லது, என்ன ஆளை விடு.
ஐயோ லக்ஷணா, இங்க என்ன சத்தம்? டே எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க? அப்பா அம்மா வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க நீங்க?
நல்லா இருக்கீங்களா அத்தை? நல்லா இருக்கீங்களா மாமா? எப்போ வந்தீங்க?
நல்லா இருக்கோமா லக்ஷணா, நீயும் இங்கே தான் இருக்கியா? என்னடா நான் வர்றதுக்கு முன்னாடி ஏதோ கத்திக்கிட்டு இருந்தியே, லக்ஷணா கிட்ட சண்டையா? இங்கே பேசினா தானே சண்டை வர்றதுக்கு. அட நீங்கள் வேற ஏம்மா, அதெல்லாம் ஒரு சண்டையும் இல்லைம்மா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம், எங்க அக்கா? அக்காவை காணோம். அம்மா வந்து எங்கே போயிருக்காங்க தெரியலம்மா. இங்கே தான் மண்டபத்தில் எங்கேயாவது இருப்பாங்க, ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பான். சரி சரி, நீ இப்போ எதுக்கு இவ்வளோ பதட்டமாக பேசிகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லையம்மா, அப்பெல்லாம் ஒன்றும் நான் ஒன்றும் பதட்டமாலாம் பேசலையே.
சரி தே, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். நீங்கள் மூணு பேர் பேசிட்டு இருங்க.
ஆ சரிம்மா சரி. ஐயோ கிழிஞ்சிச்சு. இப்பயாவது என்ன ரீசன்னு கேட்டிருப்பேன், அதுவும் கேட்க முடியல. டேய் எங்கடா கல்யாண மாப்பிள்ளை கல்யாண பொண்ணே காணோம். தோ தோ இதோ வந்துருவாங்கம்மா, இன்னும் நல்ல நேரம் ஆரம்பிக்கலல்ல. ஐயர் வந்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு வரணும் அவங்களெல்லாம்.